உங்கள் ராசி கட்டமில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 கட்டங்கள் இருக்கும். அதை வந்து நம்ம 12 வீடுகள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் உங்களுடைய லக்னம் தான் வந்து முதல் வீடு. லக்னம்ல இருந்து நீங்கள் அப்படியே கிளாக் வைஸ் டைரக்ஷனில் கவுண்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா மொத்தம் 12 வீடுகள் வந்து வரும். அதாவது இடதுலேருந்து வலதுபுறமாக வட்ட வடிவில் நீங்கள் எண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா 12 வீடுகள் வரும். லக்னம் முதல் வீடாக இருக்கணும். 12 வீடில் இருக்கிற ஒவ்வொரு வீடும் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து குறிக்கும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் வீடு வந்து எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகம் யாருடையதோ அவங்கள வந்து குறிக்கும். அவங்களோட பர்சனாலிட்டி எப்படி இருக்குது, அவங்க பார்க்குறதுக்கு எப்படி இருக்காங்க, அதே மாதிரி மற்றவங்க கிட்ட அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா மற்றவங்க இவங்கள பற்றி ஃபஸ்ட்டு என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அந்த முதல் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இரண்டாம் வீடு வந்து எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் குறிக்கும். அதே மாதிரி உங்களை பற்றி நீங்கள் என்ன மதிப்பில் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் இரண்டாம் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். உங்களோட பேச்சு எப்படி இருக்கும், அதே மாதிரி சாப்பிட்ற பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இரண்டாம் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். இதில் வந்து நல்ல கிரகங்கள் இருக்குது, இல்லைனா இரண்டாம் வீட்டோட அதிபதி வந்து நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால் உங்களுக்கு சொத்து பத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். உங்களோட செல்ஃப் ஒர்த் வந்து நீங்கள் அதிகமாக நினைப்பீங்க. இதே தீய கிரகங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சொத்து பத்துகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களை பற்றியும் நீங்கள் ரொம்ப தாழ்வாக நினைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாம் வீடு வந்து எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்கள் மற்றவங்க கிட்ட உரையாடுறது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் கூட பிறந்த சகோதரன் சகோதரி, குறிப்பாக இளைய சகோதரன் சகோதரியை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். சிறுதூர பயணங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய லோக்கல் என்விரான்மெண்ட், உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்க வீடு, நீங்கள் இருக்கிற சுற்றுச்சூழலை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இதில் வந்து ஒருவேளை தீய கிரகங்கள் வந்து இருக்குது, இல்லைனா மூன்றாம் வீட்டோட அதிபதி வந்து தீய கிரகத்து கூட இருக்குது அப்படின்னா நீங்கள் மற்றவங்க கிட்ட உரையாடுறப்போ உங்களுக்கு வந்து நிறையா கருத்து வேறுபாடும் பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே உங்களோட மூணாம் வீட்டில் நல்ல கிரகம் வந்து இருக்குது, மூணாம் அதிபதி வந்து நல்ல கிரகத்தோட இல்லைன்னா நல்ல வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் பேசுகிறது எல்லாமே மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எல்லாருமே ரொம்ப விரும்புவாங்க. நான்காம் வீட்டில் இருந்து எதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீடு, குடும்பம், பரம்பரையாக உங்களுடைய குடும்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். அப்பாவோட அப்பா, அவங்க ஊர், அவங்க ஃபேமிலி அப்படியே எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும், உங்களுடைய இமோஷ்னல் செக்யூரிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான்காம் வீட்டில் நம்மளால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்.
ஐந்தாம் வீடு வந்து எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுடைய படைப்பாற்றல், க்ரியேட்டிவிட்டி, உங்களுடைய இன்பம், ப்ளஷர், உங்களுடைய குழந்தைகளை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய ரொமான்டிக் லைஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஐந்தாம் வீட்டிலேருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஐந்தாம் வீட்டில் வந்து நல்ல கிரகங்கள் இருக்குது, ஐந்தாம் வீடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்கும். ஆறாம் வீட்டில் இருந்து எதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வேலை, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய தினசரி வாழ்க்கை எப்படி இருக்கும், தினசரி வாழ்வில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் எதுவும் சேவை பண்ணுறீங்க அப்படின்னா அதையும் ஆறாம் வீட்டிலேருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஆறாம் வீட்டில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது, எந்த வீட்டோட அதிபதி வந்து ஆறாம் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் எந்த மாதிரியான சேவைகள் உங்கள் வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதெல்லாமே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஏழாம் வீட்டிலேருந்து எதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரிலேஷன்ஷிப், அது காதலாகவும் இருக்கலாம், இல்லைனா திருமண வாழ்க்கையாகவும் இருக்கலாம். பார்ட்னர்ஷிப், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் யாரும் பார்ட்னர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பற்றியும் ஏழாம் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். இது போக நீங்கள் வாழ்க்கையில் மற்ற யாரெல்லாம் சந்தித்து பேசுகிறீங்களோ அவங்கள பற்றி எல்லாமுமே நம்ம இந்த வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏழாம் வீட்டில் இருக்கிற கிரகத்தோட அமைப்பும் ஏழாம் அதிபதியோட அமைப்பும் உங்களோட ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து ரொம்பயுமே நல்லா இருக்கும். எட்டாம் வீட்டிலேருந்து எதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பெரிய மாற்றங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அதுபோக உங்களோட பரம்பரை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். வாழ்க்கையுடைய ரகசியத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். டெத்து பற்றி தெரிஞ்சுக்க முடியும். செக்ஷுவாலிட்டி பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அது போக உங்களோட கர்மா எப்படி இருக்குது, போன பிறவியோட கர்மா எப்படி இருக்குங்கிறதையும் இதிலிருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். கர்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு நெகட்டிவான விஷயமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. நல்ல கர்மாவும் இருக்குது. நல்லதோ கெட்டதோ முன்னாடி இருக்கிற பிறவிகள்லேருந்து உங்களுக்கு இப்போ என்ன இருக்கோ அதை வந்து நம்ம கர்மா அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம கடந்து வர பாதைகள் வந்து முக்கால்வாசி கர்மாவாக தான் இருக்கும். நல்லதும் இருக்கும், அதில் தீமைகளும் இருக்கும். வாழ்க்கையில் வந்து நடக்கிற எல்லாமே கர்மாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள் வந்து புதுசாகவும் இருக்கும். அதில் நம்ம எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறோம், நம்மளோட செயல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்மளால் கர்மாவை ஆட் பண்ணிக்கவும் முடியும். ஒன்பதாம் வீட்டிலேருந்து எதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் பிஜி பண்ணுறீங்க அப்படின்னா அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும்.
இது போக நீங்கள் உங்கள் லைஃப்பில் ட்ராவல் பண்ணுவீங்களா மாட்டீங்களா, உங்களுடைய ஃபிலாசபிக்கல் நேச்சர் எப்படி இருக்கும், நீங்கள் religion, moral principles, ethics, culture இதெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க அப்படிங்கிறது எல்லாமே 9ஆம் வீட்டில் இருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த மாதிரியான கனவுகள் வந்து இருக்கும், அந்த கனவுகள் வந்து நிறைவேறுமா நிறைவேறாதா, எப்போ நிறைவேறும், இது எல்லாத்தையுமே 9ஆம் வீட்டிலேருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அதை பற்றியும் 9ஆம் வீட்டில் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்களா மாட்டிங்களா, இல்லை இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, அது எல்லாமே 9ஆம் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். 10ஆம் வீடு வந்து எதையெல்லாம் குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கெரியரை வந்து 10ஆம் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் சாதிக்கிறீங்க, அச்சீவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். அதுபோக சொசைட்டியில் நீங்கள் எந்த ஸ்டேட்டஸில் இருப்பீங்க, உங்களோட இமேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் 10ஆம் வீட்டிலேருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். 10ஆம் வீட்டில் எதுவும் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தோட அமைப்பு நல்லா இருக்குது, அதே மாதிரி 10ஆம் வீட்டோட அதிபதியோட நிலையும் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுடைய கரியர் வந்து ரொம்பயுமே நல்லா இருக்கும். 11ஆம் வீடு வந்து எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டாரங்களை வந்து குறிக்கும். அது போக உங்களுடைய சோஷியல் சர்க்கிள் அண்ட் குரூப் அதையும் வந்து குறிக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை பற்றியும் 11ஆம் வீட்டில் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி உங்கள் கூட பிறந்த மூத்த சகோதரன் சகோதரி அவங்கள பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும். அது போக உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய இலக்குகள் இதை பற்றியும் 11ஆம் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். 12ஆம் வீட்டிலேருந்து எதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன்மீக ஆர்வம் மற்றும் உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். சப்கான்ஷியஸாக உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும். 12ஆம் வீடு வந்து இழப்புகளையும் குறிக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த சுயநலமும் இல்லாமல் மற்றவங்களுக்கு சேவை செய்வீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் 12ஆம் வீட்டிலேருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். 12ஆம் வீட்டில் வந்து உங்களுக்கு எதுவும் தீய கிரகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆன்மீகத்தை நோக்கி போகிறீங்க அப்படின்னா அதோட பாதிப்புகள் வந்து கம்மியாகும்.